பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல ஆண்டவர் வார்த்தை வல்லவர் தருவது கல்லூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்லூயா செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் அன்பு வள பெறும் உண்மை உணர்வுகள் வாழ்வில் உளரட்டும் ஆண்டவர் பார்த்தை வந்தமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் பார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா ജപത്തെ കേട്ടോ കാണ മാോ ജപത്തെ കേട്ട മാട്ടീരോ എൻ കണ്ണീരെ കാണീരോ ഉൻ തീരുമോഹം കാട്ട മാറ്റീരോ என்னோடு பேச மாட்டீரோ உன் திருமுகம் காட்ட மாட்டீரோ என்னோடு பேச மாட்டீரோ என் ஜபத்தை கேட்க மாட்டீரோ என் கண்ணீரை காண மாட்டீரோ குரல் கேட்டு அவர் பெயரை இஸ்ரவேலெழுது அழைத்தீரே யாக்கோவின் குரல் கேட்டு அவர் பெயரை இஸ்ரவேலெழுது அழைத்தீரே தெய்வமே குரல் கேளுமப்பா குரல் கேட்டு அவர் பெயர் या கேட்க மாட்டீரோ என் கண்ணீரை காண மாட்டீரோ என் ஜெபத்தை கேட்க மாட்டீரோ என் கண்ணீரை காண மாட்டீரோ உன் திருமுகம் காட்ட மாட்டீரோ பேச மாட்டீரோ உன் தீர்மோகம் காட்ட மாட்டீரோ என்னோடு பேச மாட்டீரோ என் ஜபத்தை கேட்க மாட்டீரோ என் கண்ணீரை காண மாட்டீரோ தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியரளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை யோவான் பதினேழு இருபத்தி இரண்டு நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன் பிளவுகள் இல்லாத உறவுகளோடு நஞ்சில்லா அன்போடு ஒன்றிணைந்து வாழவே மனித இனம் இறைவனால் அவர் உயிர் மூச்சால் உருவாக்கப்பட்டது உலகில் ஊரில் வீட்டில் இருக்கும் பிளவுகளும் பிரிவினைகளும் அனைவரும் அறிந்ததே அவரவர் இதயத்துக்குள் இருக்கும் பிரிவினைகளையும் வெறுப்புணர்வுகளையும் அறிவது யார் அதை இல்லாது ஆக்குவது யார் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுளின் ஆவி குடிகொண்டிருக்கிறது நம்மில் ஒற்றுமை உணர்வு இல்லையெனில் நம்மோடு இருப்பவர்களிடம் நல்லுறவு இல்லையெனில் நம்மில் கடவுள் குடியிருக்க சங்கடப்படுவார் அன்பை ஒற்றுமையை விரும்பும் கடவுள் நம்மால் வேதனை அடையாதிருக்க அடுத்தவருடன் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்வோம் தாழ்ந்து போவதால் இழந்து போவது ஒன்றுமில்லை ஜெபம் எஸ் உம்மை நேசிக்கும் நான் நீர் குடிகொண்டிருக்கும் மற்றவரையும் நேசிக்க ஒற்றுமை உறவை ஏற்படுத்திக் கொள்ள அருள்தாரும் அமேன் தூயதின குமது ஆட்சி வருக தூமது ரமே முலையில் நிர் நிறுவது போல குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்கள்